ஐயாரப்பர் டெம்பிளில் இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸு. இப்படி தான் நம்ம வருவோம். வந்தால் உள்ள வருவோம். இங்கே வந்து நந்தி இருக்குது. இப்படி போகணும். சப்த ஒலி பிரகாரம். இங்கே இருந்துட்டு ஆனால் கத்துவாங்க, அது வந்து எதிரொலிக்கும். அதனால் வந்து இது வந்து சப்த ஒலி பிரகாரம்ன்றாங்க. ஸோ உள்ளே என்ட்ராகி வந்தோன்னா இங்கே வருவோம். இங்கேருந்து இந்த ரைட்டில் போனால் கோயில் அந்த சன்னதிக்குள்ளே போகிறது. இதுதான் என்ட்ரன்ஸு. இப்படி போகணும். இப்போ என்ட்ரன்ஸ்னால் எப்படி போகணும்னா இப்படி போகணும். கோயில் நிறைய இங்கே வந்து இது வந்து சிவன் சன்னதி. ஆக்சுவலாக என்னென்னா யூடியூப்பு அமேசானோட ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஸ்விட்ச் அப்படின்னு சொல்லி. ஸ்விட்சா ட்விட்சான்னு தெரில, கரெக்டான ப்ரொனன்சியேஷன் மேபி தப்பாக இருக்கலாம். ஃப்யூச்சர் வந்து எப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ லைவ் பண்ணுறோம்ன்றது ஒன்று. இது எப்படி வந்து ஷார்ட் வீடியோஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வெர்டிக்கல் சீரீஸ் வந்து இப்போ அடுத்து பூம் வரும். ஓகே, அதெல்லாம் ஆல்ரெடி பூம் ஆயிருச்சு. இங்கே இந்தியாவில் இப்போ தான் இனிமேல் தான் வரப்போகுது. அதே மாதிரி லைவ் எங்கே போனாலும் இனிமேல் லைவுக்கான அந்த விஷயம் இருக்குல்ல, லைவாக ஒரு விஷயத்தை காட்டுறதுன்றது, அது வந்து அந்த கிரேஸ் வந்து இன்னும் இந்தியாவுக்கு வரல. ஸோ சூனர் ஆர் லேட்டர் வந்து அதுவும் இந்தியாவுக்கு வந்துடும். ஸோ அது இந்தியாவுக்கு வந்துருச்சு அப்படின்னா பெரும்பாலான ஏன்னா இந்தியாவில் இப்போ வந்து பாட்காஸ்டிங் வந்து ரொம்ப அதிகமான முறையில் எல்லாராலும் பார்க்கப்படுது. பாட்காஸ்ட் தான் வந்து இன்றைக்கான ட்ரெண்டில் இருக்குது. அதுக்கடுத்த ட்ரெண்டு வந்து இப்போ வேர்ல்டில் வந்து ஷார்ட் வீடியோஸ் எப்படியோ அது மாதிரி தான் வந்து லைவ் வீடியோஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே வந்து இப்படி வரும். இங்கே அம்மன் சன்னதி இருக்குது. பாலதண்டாயுதபாணின்னு சொல்லி முருகனோட சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் ஆமாம், அவ்வளோதான். யானை இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த லைவ்ல இன்னொரு இது என்னென்னா, 29th Thailand trip போகிறேன். ஃபஸ்ட்டு டைம் அந்த ட்ரிப்பை வந்து லைவாக தாய்லாந்து ட்ரிப்பை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. 29, 30, 31 பேங்காக்கில் இருப்பேன். பேங்காக்கில் முக்கியமாக நியூ இயர் செலிப்ரேஷன் அங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை வந்து எல்லாருக்கும் டெலிகாஸ்ட் பண்ணணும் லைவாக அப்படின்றது ஒரு ஐடியா. ஸோ நான் அதை வந்து பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து பட்டாயாவிலேருந்து சாய்மாய், சாய்மாயிலேருந்து ஃபுகட், கிரப்பி எல்லாமே நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இதெல்லாமே வந்து 29 to 7th இந்த 10 டேஸ் வந்து லைவ் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ஃபுல் ட்ராவலும் வந்து லைவ் பண்ண போகிறோம். ஸோ அதான் நம்மளோட ஐடியா. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பேங்காக் ட்ரிப்பை வந்து, சாரி பேங்காக் இல்லை, என்டையர் தாய்லாந்து ட்ரிப்பை வந்து லைவ் பாருங்கள். 29th 7th வரைக்கும். ஸோ இதுதான் அந்த சிவன் சன்னதியோட அண்ட் இதுக்கப்புறம் போனால் அங்கிட்டு வந்து அம்மன் சன்னதி இருக்குது. நான் அதுவும் காட்டுறேன். இது ஆக்சுவலாக என்னென்னா இப்போ ரொம்ப ரீசெண்டாக ஒரு 3-4 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 6 மந்த்துக்குள்ளே முன்னாடி தான் வந்து இது பண்ணாங்க.
கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதனால் வந்து நிறையா பெயிண்டிங் எல்லாமே இந்த கலர் பெயிண்ட்லாம் இப்போது புதுசாக பண்ணது தான். இதுக்கு முன்னாடி வந்து அது கிடையாது, இப்போ தான் அது பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூஸ்வலாக இருக்கும். இப்போ வந்து இந்த கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. காற்றுல மணி ஆகுது. நால்வர் இங்கே இந்த திருவையாறு, தஞ்சாவூரில் ஆரம்பித்து திருவையாறு இந்த சரௌண்டிங் எல்லாத்துலேயுமே என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா எல்லா கோயிலுமே லைவ் பண்ணணும்னு ஆசை. எல்லாமே ரொம்ப பாரம்பரியமான கோயில், தனித்தனியாக அதுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. லைவ் போயிட்டுருக்கு. ஸோ இங்கேருந்து ஹாய், இதுதான் திருஞான சம்பந்தர் மைக்கண்டார் நாதர் சிவன். இது வழியாக இப்படியும் போகலாம். இதுதான் ஐயாரப்பர் சன்னதி. இப்போது சன்னதிகளை வந்துட்டு என்ன இருக்கும். இதெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. முன்னாடி ஆக்சுவலாக என்னென்னா இது எல்லாமே வந்து இந்த எல்லோரா ஓவியம் மாதிரி, குடைவரை ஓவியம் மாதிரி இருந்தது. இப்போ இந்த பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க. பழைய ஓவியம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கார்னரில் இருக்கு பாருங்க, அதுதான் பழைய ஓவியம். அந்த கார்னரில் இருக்கிற அதுதான். இதெல்லாம் வந்து இப்போது அறநிலையத்துறையால் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன இதில் ஏறி நடக்கலாம். ரொம்ப ஒரு 9-10 இயர்ஸ் பிஃபோர் நான் வரும்போது இதில் ஏறி ஃபோட்டோலாம் எடுத்துருக்கேன்.
தேவையா அவளுக்கு? தேவையான்னு கேட்கிறேன்.
நிறையா இது அழிஞ்சு போச்சு. இதுதான் ஒரிஜினல் ஓவியம். அதில் பெயிண்ட் கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருப்பானுங்க.
ஸோ இது வில்லேத்திய வேலர் சாமி. முன்னாடி இது ஃபோட்டோ எடுக்க சூப்பராக இருக்கும். ஓகே, அங்கே எடுத்தேன் நான் ஃபோட்டோ. இதுதான் என்னோடய ட்விட்டரில் வந்து கவர் ஃபோட்டோ வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ஏர்லி மார்னிங் வரும்போது சன்ரைஸ் வந்து எடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு 2 மினிட்ஸில் அந்த.